பத்திரிகைகளின் தலைப்புச் செய்திகள்.
ராஜபக்ஷக்கள் போல் நாம் ஓடவும் மாட்டோம், ஒளியவும் மாட்டோம், அனுர அரசு தெரிவிப்பு. அனுர அரசு எம்மை அடக்க நினைத்தால் பாரிய பின்விளைவுகளை சந்திக்கும், நாமல் எம்பி எச்சரிக்கை. குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டக்கோவையின் திருத்த சட்ட மூலத்தில் சபாநாயகர் கையொப்பம். தமிழரசுக்குள் இருக்கும் கருப்பாடுகள் கண்டுபிடிக்கப்பட்டால் கடும் நடவடிக்கை, கட்சியின் தலைவர் சி வி கே பகிரங்க எச்சரிக்கை. ரஷ்யாவில் ரணில் ஜி செவனிற்கு எதிர்ப்பு. போலீஸ் நிலையத்தில் சித்திரவதை. ரூபாய் இரண்டு மில்லியன் இழப்பீடு வழங்க இரண்டு போலீசாருக்கு உத்தரவு. ஜனாதிபதியின் ஜெர்மனி விஜயம் குறித்து அவதூறு, சிஐடி விசாரணைகள் ஆரம்பம். இஸ்ரேலில் உள்ள இலங்கையர்களை எந்த நேரத்திலும் அழைத்து வர தயார், அரசாங்கம் நேற்று அறிவிப்பு. ஆராய்ச்சி கப்பல் விடயத்தில் ஐநாவின் கோரிக்கையை நிராகரித்த இலங்கை அரசு. மத்திய கிழக்கு மோதலால் நாட்டுக்கு பாதிப்பு ஏற்படும், எதிர்க்கட்சி தலைவர் சஜித். இரண்டாயிரத்தி பதினைந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது காலப்பகுதியில் வீடமைப்பு அமைச்சில் ரூபாய் இரண்டாயிரத்தி அறுநூறு கோடி மோசடி. கைதான கெஹலியவின் மகள்கள் மருமகனுக்கு பிணை. ஆயிரம் ஏக்கர் காணி மோசடி, முன்னாள் ஜனாதிபதிகள் இருவருக்கு தொடர்பு உண்டு. சர்வதேச செய்திகள். ஈரான் மீது தாக்குதல் நடத்த இன்னும் முடிவு செய்யவில்லை, அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவிப்பு. உலகில் எந்த ஒரு பிரச்சினைக்கும் போர்க்களத்தில் தீர்வு காண முடியாது, மோடி தெரிவிப்பு. ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல், இதுவரை ஐநூத்தி எண்பத்தி ஐந்து பேர் உயிரிழப்பு. இந்தியாவில் ஆங்கிலம் பேசுபவர்கள் விரைவில் வெட்கப்படுவர், அமித்ஷா. ஈரானின் புஷேர் அணுமின் நிலையத்தை தாக்கினால் செர்னோபில் போல பேரழிவு, ரஷ்யா எச்சரிக்கை. இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியது யார்? பிரதமர் மோடியை சாடுகிறார் ப சிதம்பரம். ஈரான் உச்ச தலைவர் கமேனி உயிருடன் இருக்கவே கூடாது, இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் சீற்றம். இஸ்ரேல் மீது ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை வீசியது ஈரான். விளையாட்டுச் செய்திகள். விராட் கோலி இல்லாததால் பென் ஸ்டோக்ஸ் வருத்தம். டி டுவெண்டி உலகக்கிண்ண அட்டவணை வெளியீடு. மேக்ஸ்வெல் அசத்தல் ஆட்டம், நூத்தி பதிமூணு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வாஷிங்டன் அணி அபார வெற்றி. ஒரு விக்கெட் இழப்புக்கு இருநூற்றி மூணு ஓட்டங்கள். முதல் இன்னிங்ஸில் இலங்கை ஆதிக்கம். நிசங்க அதிரடி சதம்.